அறிவுடை பெரியர், பைபிளிலே தாவீது நடனம் ஆடினார். குடித்திருந்தாரோ என்னவோ, ஆட்டம் விரசம் ஆயிற்று. குதித்து குதித்து கொடுகொட்டி கூத்து ஆடுகையிலே ஆடை கழன்று விழப்போயிற்று. தடுத்து பிடித்து கட்டுக்கொண்டார். 2 சாமுவேல் 6:16. வள்ளுவர் பாணியில் சொல்வதாக இருந்தால் உடுக்கை இழந்தவன் கைபோல பதறி பதறி எடுத்து கட்டிக்கொண்டார். குறள் 788. விளைவு, பாயும் புலியானாள் பசுவனைய பத்தினியாள். எப்படி? இழிந்தவன் ஒருவன் வெட்கமின்றி ஆடைகளை கழற்றுவது போலவே மன்னர் பல்லோருக்கு முன் ஆடைகளை கழற்றி இன்புற்றாரோ, வெட்கமாக இல்லையா என்று கேட்டாள். 2 சாமுவேல் 6:20. இப்படித்தான் இப்போது ரஜினிகாந்த் வான்கோழி ஆட்டம். அம்பானி வீட்டு திருமணத்திற்கு ஓடோடி போனது மட்டுமன்றி அங்கே ஆடவும் ஆரம்பித்தாரே. எப்படிப்பட்ட ஆட்டம்? மானாட மயிலாட மங்கை நடனமாட என்பது போல வண்ண மயில்களான மங்கையர் ஆட இந்த வான்கோழியும் சேர்ந்து ஆடிற்று. ஆம், ஆட்டமோ பரதேசி ஆட்டம், கோமாளி ஆட்டம். பணக்காரன் கல்யாணம் என்றதும் பண்பிழந்து ஆடுவது. ஆண்டவர் இயேசு உரைக்கின்றார், நீ விருந்து வழங்கும் போது ஏழைகளையும் ஊனமுற்றோரையும் நொண்டி நுடங்களையும் அழை என்று. லூக்கா 14:13. அம்பானி வீட்டு திருமணத்திலே அப்படிப்பட்டவர்களுக்கு ஏது இடம்? ஏரோதின் கேளிக்கைகளுக்கு செல்லாத இயேசுபிரான் கானாவூர் அன்னக்காவடிகளது திருமணத்திற்கு சென்றார். ஏன்? உண்பதற்காக அல்ல, உதவி செய்வதற்காக. அருளப்பர் 2:1 முதல் 10 வரை. ஆம், மண்ணாங்கட்டி மாப்பிள்ளை மணவிருந்து வைத்தாராம், பண்ணாத கேவலம் இது எந்த ஊரில் கண்டோமடி என்று ஊத்தை வாய் பெண்கள் அலறுதூற்றும் முன்பே விருந்து தட்டுப்பட்டதை சரிக்கட்டி விடுகின்றார் அண்ணல் இயேசு. அதை பின்பற்றியே ராகுல் காந்தியும் மணிப்பூருக்கு செல்வாரே அன்றி மணக்கோலம் பார்க்க செல்ல மாட்டார் அம்பானி வீட்டுக்கு. தமிழ் கூறும் நல்லுலகே, அவரது முன்மாதிரியை பின்பற்றுவாய்.